அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திகள் அதிக கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும்படி குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. போராட்டம் நடக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரபு நாடுகளில் வெடிக்கும் போராட்டம் மிக மிக முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து டிரைவர்களை எச்சரித்த த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட், ஒரு பெண் மற்றும் குழந்தை உயிரிழப்பு. அடுத்து kuwait நுழையும் முன் பயோமெட்ரிக் அனைவருக்கும் கட்டாயம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தி குடிமக்கள் அனைவரும் அதிக எச்சரிக்கையாக இருக்கும்படியும் தேவைப்பட்டால் உடனே kuwait எம்பசியை தொடர்பு கொண்டு உதவி பெறலாம் என kuwait அரசு அதிரடியான செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஈரானில் பெரிய அளவில் போராட்டம் வெடித்துள்ளது. இந்த போராட்டத்தில் இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் 41 பேர் பலியாகியுள்ளதாகவும் 2270 பேர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானில் பொருளாதாரம் நலிவடைந்து வருவதால் அரசுக்கு எதிராக இத்தகைய போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஒவ்வொரு GCC நாடுகளும் தங்கள் நாட்டு குடிமக்களை பாதுகாக்க அவசர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்போ குவைத்தும் ஈரானில் உள்ள குவைத்திகள் பாதுகாப்பாக இருக்கவும் போராட்டம் நடக்கக்கூடிய முக்கிய இடமான தெஹரானுக்கு செல்லாமல் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் அவசர உதவிக்கு ஈரானில் உள்ள kuwait தூதரகத்தை தொடர்பு கொள்ளவும் அவசர உதவி எண்களை வெளியிட்டுள்ளது. அரபு நாடுகளே அமெரிக்காவை எதிர்த்து குரல் கொடுத்த முதல் நாடு என்றால் அது ஈரான் மட்டும்தாங்க. ஈரானுக்குள் நுழைய ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அமெரிக்காவிற்கு இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாவியாக மாறியுள்ளது. நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேசிய டொனால்டு ட்ரம்ப், ஈரானில் நடக்கும் போராட்டங்கள் கவலை அளிப்பதாக உள்ளது, தேவைப்பட்டால் எங்கள் இராணுவத்தை ஈரானுக்குள் இறக்குவோம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சில தினங்களுக்கு முன்பு கூட வெனிசுலாவின் அதிபரை அமெரிக்கா ராணுவம் சிறைபிடித்தது குறிப்பிடத்தக்கது. அவன் நாட்டு பிரச்சனை அவன் அவன் பார்த்துக்க போறான். மற்ற நாட்டில் எப்போ பிரச்சனை நடக்கும், எப்போ நம்ம ராணுவத்தை இறக்கி அந்த நாட்டுடைய செல்வத்தை கொள்ளையடிக்கணும் என்பதே அமெரிக்காவின் திட்டமாக உள்ளது. ஸ்ரீலங்காவில் பொருளாதார பிரச்சனை ஏற்பட்ட போது குரல் கொடுக்காத அமெரிக்கா இப்போ ஈரானில் பொருளாதார பிரச்சனை ஏற்படுறதும் குரல் கொடுக்குது. அதற்கு காரணம் பிளாக் கோல்டு தாங்க. அதாங்க எண்ணெய் வளத்தை கொள்ளையடிக்கவே இந்த திட்டம். இதற்கு தமிழில் வந்து சூப்பராக வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு நனைதேன்னு ஓன அழகு தான். இது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ அமெரிக்காவுக்கு கரெக்டாக பொருந்துதுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டவும், குறிப்பாக அதிகாலையில் பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான சமயத்தில் அதிக கவனத்துடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். செவன்த் ரிங் ரோட்ல பார்த்தீங்கன்னா ஜஹராக்கு செல்லும் வழியில் மிகப்பெரிய வாகன விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒரு பெண் ஒரு குழந்தை இருவருமே பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மரணித்தவருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அதுபோல பார்த்தீங்கன்னா இந்த விபத்தில் ஒரு படுகாயம் அடைந்துள்ளார். அவர் விரைவில் குணமடையும் பிரார்த்தனை செய்யுங்க. அதனால் டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு, ப்ரோ விசிட் விசா டூரிஸ்ட் விசாவில் kuwait வந்தாலும் பயோமெட்ரிக் எடுக்கணுமான்னு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ஆமாங்க, நீங்கள் visit visa, tourist visa, work visa இப்படி எந்த விசாவில் kuwait வந்தாலும் லாசிம் கட்டாயமாக பயோமெட்ரிக் எடுக்கணும். உங்களை பயோமெட்ரிக் எடுத்த பிறகு தான் kuwait ஏர்போர்ட்டுக்கு வெளியே விடுவாங்க. இப்போ நீங்கள் எந்த விசாவில் kuwait வந்தாலும் உங்களுக்கு பயோமெட்ரிக் மேண்டேட் கட்டாயமாக எடுக்கப்படும். இந்த பயோமெட்ரிக் எதற்கு எடுக்கப்படுதுன்னா, ஒருவேளை நீங்கள் குவைத்தில் குற்றம் செய்து பிடிபட்டு நாடு கடத்தப்பட்டால் உங்களால் மீண்டும் kuwait வர முடியாது. குற்றம் செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் kuwait நுழையாமல் இருப்பதை தடுக்கவே பயோமெட்ரிக்கை அனைவரும் எடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை kuwait அரசு கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 15,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 24,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 36 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 22,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 39 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 15,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 24 kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 67 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 55 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 292 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 1000 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 44 தினார் 676 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 40 தினார் 968 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.